கோவையில் பழைய ஓய்வூதியம் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி மூன்றாவது நாளாக ரயில்வே ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். கோவை மாவட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் ரயில்வே ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த எட்டாம் தேதியிலிருந்து காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை போராட்டம் நடத்தி வருகின்றனர். மத்திய அரசின் புதிய பென்ஷன் திட்டத்திற்கு பல்வேறு மத்திய அரசு துறை ஊழியர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை ரத்து செய்ய வேண்டியும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டியும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பல கட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை ரயில் நிலையம் முன்பு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட S R M U railway ஊழியர்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கு பெற்றுள்ளனர். எஸ் ஆர் எம் யூ மண்டல தலைவர் ராஜா ஸ்ரீதர், சேலம் கோட்ட செயலாளர் கோவிந்தன் உட்பட இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். வந்தே பாரத் திட்டம் போன்றவையால் எளிய மக்கள் பாதிப்படைய வாய்ப்புள்ளது. எல்லா பெட்டிகளும் ஏசிகளாக மாற்றும் போது கட்டண உயர்வால் பாதிப்படைவார்கள். மத்திய அரசு ஒவ்வொரு துறையாக தனியாருக்கு கொடுத்து வருகையில் இப்போது ரயில்வே துறைக்கும் வந்துவிட்டார்கள். தனியாரிடம் ரயில்வே சென்றால் ஆம்னி பஸ் போன்று ரயில்வேயில் பயணம் கட்டணம் ஏறும் என்றார். மேலும் நூறு ரயில்கள் தனியாருக்கு கொடுத்துள்ளார்கள் என்றும் கூறினார். போராட்டம் மூன்றாவது நாளாக தொடரும் நிலையில் அரசு சார்பாக எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் வரவில்லை.
தனியார் மையம் அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு பேரா பொது பொதுத்துறையில
சார், இப்போ தனியார் மயமே செய்யறது இல்லை சார். இப்போ நூறு ட்ரெயினை வந்து தனியாருக்கு விட்டுருக்காங்க. யாருக்கு இங்கே உதாரணம் சொல்கிறேன்னா, இதை நான் பேசினதால நீங்கள் போட போகிறது இல்லை, அதனால தான் பார்க்குறேன். பேசுறது ஒரு நிமிஷம் தான் நீங்கள் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த டைம் ஸ்லாட் அவ்வளோ தான் இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் டூ மினிட்ஸ் தான். மார்டின் லாட்ரியில் கொடுத்துருக்காங்க அந்த நூறு ட்ரெயினில் ஒரு ட்ரெயின். சன் இது எஸ்ஆர்எம் கொடுத்துருக்காங்க, எஸ்ஆர்எம் காலேஜ் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த என்ன நினைக்கிறாங்க அவங்க தான் அதை தான் ஓட்டுவாங்க. ட்ரெயினில் வந்து இப்போ இருபத்தி நாலு வந்து ஐஆர்சிடிசியில் இருக்குது நூறு ட்ரெயினில். அதுக்கு ஒரு ரேட் கரெக்டான ரேட் இருக்கும். மீதி பேருக்குலாம் அவங்க என்னென்ன ரேட் நினைக்கிறாங்களோ அதை தான் நீங்கள் வாங்கி அதை அதை ட்ரெயின் வாங்கி நீங்கள் செல்ல வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அதுதான். நீங்கள் இது என்ன டிவி சொல்லுங்க, இதே தானா? ஆ ஆ இல்லை இல்லை தெரிஞ்சுங்கன்னா நான் தெரிஞ்சு ஆ ஆ இவ்வளோ தான், இதுதான் வித்தியாசம்.
சன் டிவி ஐயா, அது எதுக்குங்க? Sun TV, Sun T V.
மூணு உதாரணம் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன்று வந்து ட்ரெயினில் சாதாரண ட்ரெயினில் போகிறது, அதே மாதிரி லாட்ரி இப்போ கொடுத்துருக்குது. நான் வந்து யார் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், யார் வாங்கினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் தனியாருக்கு போகிறதுக்கு ரொம்ப பணம் நிறைய இருக்குது, அவங்களே கொடுத்துறாங்க. அந்த பணத்தை அவங்க வந்து லாபத்தை ஈட்டணுன்றதால இது மாதிரி அவங்க வாங்கிடுவாங்க.
சரி, இன்னைக்கு மூணாவது நாள் ஆச்சு, பேச்சுவார்த்தை ஏதாச்சும் வந்திருக்காங்களா?
ஆ
இன்னைக்கு போராட்டத்துக்கு மூணாவது நாள் ஆச்சு, பேச்சுவார்த்தை.
சார், மூணு மீட் நான் வந்து தனியார் மய இது வந்து old pension scheme, new pension, national pension, old pension scheme மாற்றணுன்றதுக்காக நாங்கள் பல போராட்டம் அஞ்சு ஐந்து லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க அந்த போராட்டத்தில் டெல்லியில். அதுக்கப்புறம் வந்து பா பாரத பிரதமர் இது வந்து நிதியமைச்சர் ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியில் வந்து எட்டு அதிகாரிகள் இருக்காங்க. சோமநாதன் நிதியமைச்சர் தான் வந்து அதனுடைய தலைவர். நான் ஐந்து பேரில் நான் வந்து நான் ஒருவர் இந்த சைடில். அது மூணு மீட்டிங் நடந்திருக்கு, இதுவரை ஒன்றும் நடக்கலை. அதனால இதை நாங்கள் பண்ணுறோம்.